அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன தபவுஹும் பிஇஹ்சானின் ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு வஅஅத்த லஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்தஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா ஸாலிகல் ஃபௌசுல் அஸீம். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அஸீம். முஹாஜிர்கள் ஹிஜ்ரத் செய்தவர்களிலேயும் வல் அன்சார் ஹிஜ்ரத் செய்தவர்களுக்கு உதவியவர்களிலேயும் யார் முதன்மை பெற்றிருக்கிறார்களோ, முந்தி இருக்கிறார்களோ, அதே போன்று அவர்களை யார் நல்லிதயத்தோடு பின்பற்றுகிறார்களோ அவர்களையெல்லாம் அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அவர்கள் அல்லாஹுவை பொருந்தி கொண்டு விட்டார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவன பூஞ்சோலைகளை ஏற்படுத்தியிருக்கிறான். அந்த சுவன பூஞ்சோலைகளிலே அடியிலே ஆறுகள் ஓடுகின்றன. அதில் அவர்கள் காலாகாலம் நிரந்தரமாக இருப்பார்கள். அதுதான் மகத்தான வெற்றியாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 9ஆம் அத்தியாயம் 100ஆம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். முஹாஜிர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புலம்பெயர்ந்தவர்கள், வல் அன்சார் மதினத்து சஹாபிகள், மதினத்து சஹாபிகள் அந்த முஹாஜிர்களுக்கு உதவக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை தொடங்கும் போது முதன்மை பெற்றவர்கள் முந்தியவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். முதன்மை பெற்றவர்கள் முந்தியவர்கள் என்றால் என்ன அர்த்தம்? யார் முதன் முதலில் ஹிஜ்ரத்து செய்தார்களோ, புலம்பெயர்ந்தார்களோ, அதே போன்று ஹிஜ்ரத்து செய்வதிலே முந்தி கொண்டார்களோ, அடுத்தடுத்து நிறைய பேர் ஹிஜ்ரத்து செய்திருப்பார்கள், ஆனால் முந்தி கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அதே போன்று நுசுரத் அல் அன்சார் நுசுரத், இந்த முஹாஜிர்களுக்கு உதவி செய்தவர்களிலே முதன்மை பெற்றவர்கள் முந்தி கொண்டவர்கள். இவர்களுக்கு அல்லாஹ் இந்த பாக்கியத்தை ஏற்படுத்தியிருக்கிறான் என்று இமாம் ராசி ரஹமத்துல்லாஹி அவர்கள் விளக்கம் சொல்கிறார். இது ஒரு விஷயம். இன்னொரு விளக்கம் என்னவென்று கேட்டால், காபத்துல்லாவை முன்னோக்கி தொழ வேண்டும் என்கின்ற அந்த உத்தரவு வந்த மாத்திரத்திலே யார் முந்தி காபத்துல்லாவை பின்பற்றினார்களோ, முதன்மை பெற்றார்களோ, அவர்களை பற்றி அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகிறான். குறிப்பிட்ட காலம் பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி கிபிலாவாக்கி அல்லாஹுவை தொழ வேண்டும் என்று பணிக்கப்பட்டிருந்தார்கள். பைத்துல் முகத்தஸ் பலஸ்தீனில் அமையப்பட்டிருக்கக்கூடிய அல் மஸ்ஜிதுல் அக்ஸா, அதை முன்னோக்கி தொழும்படி ஆரம்ப காலத்திலே அல்லாஹ் பணித்திருந்தான். சில குறிப்பிட்ட மாதங்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சத்திய சஹாபிகளும் அந்த பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுது கொண்டிருந்தார். ஆனால் அல்லாஹுடைய திருத்தூதருக்கு என்ன விருப்பமாக இருந்தது என்றால், காபத்துல்லாவை முன்னோக்கி தொழ வேண்டும் என்பதுதான் விருப்பமாக இருந்தது. அந்த விருப்பத்துக்கு ஏற்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறு உத்தரவு பிறப்பித்தான். கது நரா தகல்லுப வஜிஹிக ஃபிஸ்ஸமா ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தரலாஹா ஃபவல்லி வஜ்ஹக இலா ஷத்ரில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் ஹராம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறு உத்தரவு பிறப்பித்து விட்டான். உங்களுடைய விருப்பத்தை நாம் தெரிந்து கொண்டோம், எனவே நீங்கள் அல் மஸ்ஜிதுல் ஹராம் அந்த காபத்துல்லாவை முன்னோக்கி உங்களுடைய முகங்களை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள் என்று. இதில் இந்த விஷயத்திலே யார் முதன்மை பெற்றார்களோ, யார் முந்தியவர்களாக இருந்தார்களோ அவர்களுக்கு இந்த பாக்கியம் கிடைப்பதாக சயீத் பின் முஸையப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு எடுத்துரைக்கிறார். இப்படி பலரும் பல்வேறுபட்ட விளக்கங்களை சொல்கிறார்கள் சத்திய சஹாபிகள். மொத்தத்திலே பார்க்கிற போது சஹாபிகள் இருக்கிறார்களே, அவர்கள் நமக்கு ஒரு சிறந்த முன்மாதிரிகளாக இருக்கிறார்கள் மட்டுமல்ல, அவர்களை அல்லாஹ் பொருந்து கொண்டு விட்டான். அவர்கள் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டு விட்ட காரணத்தினாலே அவர்கள் உண்மை மூமின்களாக, சத்திய மூமின்களாக இருக்கிறார். அவர்களிடத்திலே குஃபர் இருக்கவில்லை, ஷிர்க் இருக்கவில்லை, ஃபிஸ்கும் இருக்கவில்லை, பாவம் இருக்கவில்லை. எதிர்பாராத விதமாக சில நிகழ்வுகள் அவரிடமிருந்து வெளிப்பட்டன. அந்த நிகழ்வுகளுக்கு தக்க காரணங்கள் இருந்தன. அதை வைத்து சத்திய சஹாபிகளை நாம் குறைத்து மதிப்பிட முடியாது. ஏன் குறைத்து மதிப்பிட முடியாது என்று கேட்டால், அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லிவிட்டான், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான் என்று சொல்லிவிட்டான், அவர்களுக்கு சுவன பூஞ்சோலைகள் தயாராக இருக்கிறது என்று சொல்லிவிட்டான் என்று சொல்லும்போது எந்த ஒரு காலகட்டத்திலையுமே சத்திய சஹாபிகளை நாம் குறைத்து பேசவே முடியாது. சில பேர் நகுனு ரிஜாலுன் வஹும் ரிஜால், அவர்களும் மனிதர்கள் தான், நாமும் மனிதர்கள் தானே என்று சர்வ சாதாரணமாக பேசுகிறார்கள். ஆனால் அவர்கள் நரக படுகொலிக்குத்தான் செல்வார்கள். காரணம், இந்த இறை வசனத்தை அவர்கள் உதாசீனப்படுத்துகிறார். அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் என்கின்ற பெயர் ஏன் வந்தது என்று கேட்டால், அஹ்லு சுன்னத், சுன்னத்து என்றாலே அல்லாஹுடைய திருத்தூதரை பின்பற்றக்கூடியவர்கள், சுன்னத்தை பின்பற்றக்கூடியவர்கள். ஜமாத் என்றால் என்ன அர்த்தம்? சத்திய சஹாபிகளை பின்பற்றக்கூடியவர்கள் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத். நாம் நம்மை அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் என்று ஏன் சொல்லிக் கொள்கிறோம் என்று கேட்டால், அல்லாஹுடைய திருத்தூதரையும் நாம் பின்பற்றுகிறோம், அதே போன்று சத்திய சஹாபிகளையும் நாம் பின்பற்றுவதற்கு என்ன காரணம் என்று கேட்டால் இந்த வசனம்தான் காரணம்.
இந்த வசனத்திலே சத்திய சஹாபிகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொருந்து கொண்டதாக சொல்லியது போன்று யார் அவர்களை இஹ்சானோடு பின்பற்றுகிறார்களோ, சத்திய சஹாபிகளை பின்பற்றுகிறார்களோ என்று கூறும். வத்தபூஹும் பி இஹ்சானின் என்று சொல்கிறான். நாம் அவர்களை பின்பற்றினோம் என்றால் நமக்கும் சொர்க்கம் இருக்கிறது என்று சொல்கிறான். அப்படியானால் சுன்னத்தை நாம் பின்பற்றினோம் என்றால், இறை தூதருடைய நடைமுறையை வழிமுறையை நாம் பின்பற்றினோம் என்றால் எப்படி நமக்கு சுவன பாக்கியம் இருக்கிறதோ அதே போன்றுதான் சத்திய சஹாபிகளை பின்பற்றினாலும் நமக்கு சுவன பாக்கியம் இருக்கிறது என்பதற்கு இந்த ஆயத் அத்தாட்சியாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் பல விஷயங்களை, பல சட்ட திட்டங்களை வஅலைக்கும் பிசுன்னத்தி வ சுன்னத்தில் குலஃபாஇ ராஷிதீன் என்கிற அந்த நபிமொழிகளுக்கு ஏற்ப நாம் சத்திய சஹாபிகளையும் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். சத்திய சஹாபிகள் விஷயத்திலே குறைத்து பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்றால் ஷியாக்கள் இருக்கிறார்கள். அந்த ஷியாக்கள் ஒரு பிரிவினர் இமாமியா இருக்கிறார்கள். இமாமியா என்று ஒரு கூட்டம் இருக்கிறார்கள், ஈரானை சார்ந்தவர்கள். அவர்கள் வேண்டுமானால் சத்திய சஹாபாக்களுடைய அருமை பெருமையை புரியாமல் நடந்து கொள்ளலாமே தவிர நாம் மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆனால் அவர்களிலே சிலருடைய வாழ்க்கையிலே எதிர்பாராத நிகழ்வுகள் நிகழ்ந்தன. அந்த நிகழ்வுகளுக்கு தக்க விளக்கங்களும் சொல்லப்பட்டிருக்கிற தப்சீர் மல்ஹரியிலே அதற்கான அந்த விளக்கம் இமாம் குரதி போன்றவர்கள் எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக அவர்களிடத்தில் பிஸ்கு வெளிப்பட்டு விட்டது, பாவம் வெளிப்பட்டு விட்டது. அவர்கள் பாவிகள் என்கிற அந்த முடிவுக்கு நாம் வந்துவிடவே கூடாது. அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. என்ன காரணம் என்று கேட்டால், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான் என்று அல்லாஹ் சொல்லியதற்கு பின்பு அவர்கள் மீது எப்படி நாம் குற்றம் சுமத்த முடியும், குறை சொல்ல முடியும்? அல்லாஹ் பொருந்து கொண்டு விட்டான், அவர்களுக்கு சொர்க்கத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த சொர்க்கத்திலே அந்த பூஞ்சோலைகள் உள்ளே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. தாலிக்கல் ஃபௌசுல் அதீம், அது மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் சொல்லிவிட்டானே. சற்று யோசித்து பார்க்க வேண்டும் அன்பான பெருமக்களே. எனவே சத்திய சஹாபிகள் விஷயத்திலே யாராவது குறைத்து பேசினால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அல்லாஹ் இவர்களை நல்வழிப்படுத்துவானாக, இவர்களுக்கு ஹிதாயத்து செய்வானாக என்றுதான் நாம் அவர்களுக்கு துஆ கேட்க வேண்டும். ஒரு முஸ்லிம் ஷரீஃபில் ஒரு அருமையான ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. சத்திய சஹாபிகளிலே இன்னார் இன்னார் என்றெல்லாம் பெருமானார் பிரித்து சொல்லவில்லை. ஒட்டுமொத்த சஹாபிகள்ல ஒரு சஹாபி ஒரு உள்ளங்கை அளவுக்கோ அல்லது பாதி கையளவுக்கோ அவர் தர்மம் செய்திருந்தார் என்றால், இஸ்லாமியர்கள் நம்மில் ஒருவர் மலையளவு தங்கத்தை நாம் தர்மம் செய்திருந்தாலும் கூட அவர்கள் ஒரு கையளவுக்கு செய்திருந்த அந்த தர்மத்திற்கு ஈடாகாது என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நாம் எங்கே, அவர்கள் எங்கே? சற்று யோசித்து பார்க்கிறோம். அவர்கள் மூலமாகத்தானே உலகம் பூராவுமே இஸ்லாம் ஈமான் பரவியது, இறையச்சம் பரவியது. எனவேதான் இப்படி சொன்னார்கள், என்னுடைய சஹாபிகளை நீங்கள் வசைபாடாதீர்கள், திட்டாதீர்கள் என்றே சொல்கிறார்கள், திட்டுகிறார்கள். இன்றைக்கு நம்முடைய முஸ்லிம்களிலே ஒரு பிரிவினர் என்ன செய்கிறார்கள்? சத்திய சஹாபிகளை சர்வசாதாரணமாக பேசுகிறார். நாம் ரதியல்லாஹு அன்ஹு ரதியல்லாஹு அன்ஹு நாம் கூறுகிறோம், அவர்களை ஒருமையிலே பேசுகிறார். உமர் சொன்னார், அபூபக்கர் சொன்னார், அலி சொன்னார் என்கிறார்கள். அதெல்லாம் சொன்னார் சொன்னார் என்றால் அந்த வார்த்தை ஒரு மரியாதைக்குரிய ஒரு வார்த்தையாக ஆகுமா? சற்று யோசித்து பார்க்க வேண்டும். ஆனால் ஒரு பக்கம் அல்லாஹ் சொல்லுகிறான், நாம் அவர்களை பொருந்தி கொண்டோம், அவர்கள் பொருந்தி கொண்டார்கள் என்று. மறுபக்கம் எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு பகர்கிறார்கள், நீங்கள் எங்கள் சஹாபிகளை ஏசாதீர்கள், பேசாதீர்கள். நீங்கள் மலையளவுக்கு தங்கத்தை தர்மம் செய்தாலும் கூட அவர்கள் ஒரு கையளவுக்கு செய்கின்ற அந்த தர்மத்திற்கு ஈடாக முடியாது. அந்த அளவுக்கு அவர்கள் ஈமானிலே பழுத்தவர்கள், ஈமானிலே பரிபூர்ணமானவர்கள் என்று. இங்கே நமக்கு கிடைக்கின்ற ஒரு நல்ல ஒரு தகவல் அறிவிப்பு என்னவென்று கேட்டால், நாம் அவர்களை பின்பற்ற வேண்டும். எஹசானின், எஹசானோடு பின்பற்ற வேண்டும். எஹசான் என்கின்ற அந்த நிபந்தனை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எஹசான் நல்லிதயத்தோடு, நல்ல மனசோடு, நற்சிந்தனையோடு நாம் சத்திய சஹாபாக்களை பின்பற்றுகிற போது அவர்களை பின்தொடர்ந்து முன்னால் அவர்கள் செல்வார்கள், பின்னால் நாம் செல்வோம். எல்லோருமாக சேர்ந்து சொர்க்கத்திற்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது. இந்த வசனத்தை தாங்கள் வீட்டிற்கு சென்றீர்கள் என்றால் ஒவ்வொரு வார்த்தையும் அந்த வார்த்தையினுடைய பொருளை ஆராய்ந்து பாருங்கள். எவ்வளவு அழகிய ஆழமான அர்த்தங்கள், ஆழமான தத்துவங்கள் கிடைக்கப்பெறுகிறது. அத்தகைய நல்லோர்கள் கூட்டத்திலே சத்திய சஹாபிகளுடைய வரிசையிலே அவர்களை முழுமையாக நேசிக்கக்கூடியவர்களாக, அவர்கள் பொருந்தப்பட்டது போன்று அல்லாஹ் நம்மளை பொருந்தப்பட்டவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.